Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை 50 நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி எல்லாமே கடுமையா யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள், ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசியை ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லட்சியத்தை அடைங்கிற எண்ணம் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை அடைஞ்சே ஆகணும் அப்படின்னா முடிவு பண்றா நல்லா பின்வாங்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், எல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க மகர ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வீடியோவா உங்களுக்கு இருக்கும். உங்க லைஃப்ல ஒரு கரெக்டா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வீடியோவா இந்த வீடியோ கண்டிப்பா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு படுவதால் வாழ்க்கையில எல்லாமே ஒரு சுபிட்சம் வரக்கூடிய காலமாக இந்த வீடியோ கண்டிப்பா இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல உங்களுடைய ஜாதக பிரகாரம் இப்ப என்ன திசா புத்தி நடக்கும் பாருங்க. விதி ஜாதகத்துல குருவுடைய புத்தி வருதா, எப்படி குருவுடைய புத்தி வருதா இல்ல குரு பகவானுடைய திசா புத்தி வருதான்னு பாத்துக்கங்க. இதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா உங்க ராசி பிரகாரம் குரு பகவான் உங்களுக்கு வெற்றிக்கான அதிபதி யாருன்னா குரு பகவானை சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா முயற்சி, வெற்றி, சகோதர உறவு, இது எல்லாமே இந்த 3ஆம் இடத்துல இருக்கு. தகவல் தொடர்பு, படிப்பு, கல்வி, மேல் படிப்பு எல்லாமே இந்த 3ஆம் இடம். கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஒருத்தன் ஜெயிப்பானா தோப்பானா 3ஆம் இடத்தை பார்த்தா முடிவு பண்ண முடியும். அடுத்து 12ஆம் இடத்துல வெளிநாடு, வெளியூர், ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்னா நல்லா தூங்கணும் பண்ணா கண்டிப்பா 12ஆம் பாவம் மெயினா ஒரு மனிதனுக்கு வேணும். இதுக்கெல்லாம் அதிபதி இந்த குரு பகவான வரதுனால இதுக்கு முன்னாடி அவர் 6ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்துல இருந்தார். இப்ப 7ஆம் இடத்துல போய் உங்களுக்கு பலமா நிக்கிறார். அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்கு இந்த அதிசார குரு உச்சமான பெயர்ச்சியில. அதனால கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா சகோதர சகோதரி எதிரி மாதிரி மாத்திரம். யார் ஜாதகத்துல சரியில்லையோ ஒரு வழக்கோ ஒரு பிரச்சனையோ தடையோ அவமானமோ கண்டமோ உடல் உபாதையோ தடைகளோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாத்தீங்கன்னா மகராசி சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, எதிரி பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி ஒரு நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க. நிறைய பேர் கேட்டு பாருங்க. இந்த 6ஆம் இடத்துல குரு நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய சுய ஜாதகத்துல சரியில்லையோ கண்டிப்பா வேலை இல்லாம நிறைய பேர் ஜனவரி மே மாசம் வந்து பாருங்க வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க, இல்ல வேலையை விட்டுருப்பாங்க, இல்ல வேலை மாறி இருப்பாங்க. ஒண்ணு. அடுத்து கடன் சுமை பாருங்க, குடும்பத்துல யாருக்கு குடும்பத்துல நிறைய கடன் சுமை நிறைய பேர் காட்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடைகள், நண்பர்கள் கூட்டாளி பழக்கத்துல ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி ஒரு சில மன வருத்தங்கள், இது மாதிரி சந்திக்கக்கூடிய அமைப்புகள். அடுத்து தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான அமைப்புகள், பெருங்கொண்ட பணத்தை காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே மகர ராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன் ரீசெண்டா பாருங்க, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கண்டிப்பா சொத்து சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும் பாருங்க. குடும்பத்துல செவ்வாய் பகவான் சரியில்லாம இருந்தா சனி பகவானை பார்த்தாரு. நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, திருமண சார்ந்த தடையாகிறது, தாமதமாக, இது மாதிரி உள்ள தடைகள், படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்காண்டி முயற்சி பண்ணி தாமதமாகக்கூடிய அமைப்புகள். நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலையில ஒரு மந்தமான தன்மையை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஏன் இப்ப நம்ம உங்களுக்கு நிறைய வேலை எல்லா இதுவும் நல்லா வருதுன்னா, குரு பாக்குறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா அவரு குரு இருக்கிற விட பாக்குற இடத்த பயங்கரமா பலப்படுத்தி விட்டுருவார். அவருடைய பருவ 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இங்க பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இருக்கும். எப்படி பொருளாதார வருமானத்துல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த 50 நாளுக்குள்ள லாபத்தை சூப்பரா கொடுப்பார். இப்ப புதுசா தொழில் பண்றோம், உத்தியோகம் பண்றோம்னா கண்டிப்பா லாபங்கள் அதிகமா கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப பண சேமிப்பு, ஏதாச்சும் ஒரு பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாளாச்சு, 2 வருஷம் 3 வருஷம் ஆகுதுன்னா இந்த பணத்தை இந்த குரு பகவான் பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல போய் கேளுங்க, அந்த பணம் கையில கிடைக்கும். எப்படி பொருளாதாரம் வருமானம் கடன் கொடுத்தே அந்த கடனை வசூல் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த நேரம். அதே மாதிரி இடம் மூலமாக பூமி மூலமாக உங்களுக்கு காசு பணம் கண்டிப்பா கிடைக்கலாம். நிறைய சான்ஸ் இருக்கு. இடமோ வீடோ பூமியோ ஏதோ ஒரு மூலமாக அனுகூலமா வரலாம். இல்ல சகோதர சகோதரி மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம். அப்போ அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல ஏதாவது சகோதர ஒரு மன பிரச்சனைனா இப்ப பேசுனீங்கன்னா உங்க பக்கம் சாதகமா வரும். அப்ப தந்தை தாயோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புனா இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான பயிற்சியில கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணா கண்டிப்பா சாதகமா வந்துடும். இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர்ல போகணும், வெளியூர்ல படிக்கிறேன், வெளிநாட்டுல படிக்கிறேன்னா கண்டிப்பா அங்கேயே நிறைய வேலை கிடைக்கும். நிறைய வேலை கிடைக்காத அனைவருக்குமே இப்ப நிரந்தரமாக நல்ல ஒரு வேலை அனுகூலமா அமையக்கூடிய நேரம் தான் அந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பொதுவா பாருங்க, 6ஆம் வீட்டு புதன் பகவான் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 11ஆம் இடத்தை உங்க ராசி நோக்கி வந்துடும். அது இல்லாம குரு பார்த்தாவே நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடமாற்றம் நீங்க மாறிதான் ஆகணும். ஏன்னா 3ஆம் இடத்தை அதிபதி பாக்குறாருன்னா ஒரு இடத்த மாத்த பார்ப்பார். தொழிலோ வேலையோ உத்தியோகத்துல ஒரு மாற்றம் சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் திருமண தடையே வராதுங்க. இப்ப நிறைய பேர் இந்த 50 நாளா பாருங்க, எத்தனை பேர் மட்டும் கல்யாணம் பண்றாங்க மட்டும் பாருங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், ரெண்டாவது திருமணம், இது எல்லா தடையிலுமே இருக்காதுங்க. அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருக்கும். எந்த பேங்க்ல போய் நீங்க காசு கேட்டாலும் உடனே கிடைக்கும். இப்ப பெருங்கொண்ட பணத்துக்குள்ள அதிபதி குரு பாக்குறாங்கன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தானே அதிபதி.
அப்ப லாபத்தை வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவார், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு, பாத்துக்கோங்க. சகோதர சகோதரி உள்ள உள்ள மன வருத்தங்கள் தீரும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க தொழிலை நல்லா ஒரு முடிவெடுத்து இறங்குனீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. சனி பகவான் குரு சாரத்துல போறாரு, ராகு பகவான் குருவுடைய சாரத்துல போறாரு. அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. இதனாலதான் நான் தொழிலை நம்பி நான் இறங்க சொல்றேன். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழிலை பார்த்து இறங்குனா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் யார் எடுத்தாலும் அடிச்சிருங்க. இப்ப கண்டிப்பா லாட்ரி யோகம் யார் எடுத்தாலும் அவங்க ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்துங்க. அதாவது நம்ம சொல்றது லாட்ரி யோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. கலை படிப்பு இது சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துவார். நல்ல ஒரு யோகத்தை அமைக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது. பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். மெயினா பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தாலும் சரி மிகப்பெரிய வெற்றி தேடுவோம். இசைத்துறை கலைத்துறை எல்லாம் சூப்பரா இருக்கும். திடீர் வருஷம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் இந்த உத்திரா நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவாங்க. ஒரு அறிவாற்றல் இருக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. எப்ப எதுவுமே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வாழக்கூடிய குணம் நிறைய இருக்கும். இப்ப சுப செலவோ சுபகாரியமோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரம் கண்டிப்பா தேடி வருது. அதே மாதிரி பாருங்க தொழில் லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலம், கணவன் மனைவிகள் ஒற்றுமை சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அதாவது இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ரொம்ப நாகரிகமான குணம், ரொம்ப விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாம இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, மனை, கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபங்கள் எல்லாமே சூப்பரா தேடி அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. இப்ப எல்லாமே நல்ல விஷயமா வருது, நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அவிட்டத்துல பிறந்தவங்க, சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய மன வருத்தங்கள், கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள், அவமானம், பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், நிறைய ஒரு கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி அவிட்டத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி இழந்தது எல்லாமே எடுக்க போறாங்க. தொழிலையோ வருமானத்திலேயோ லாபத்திலேயோ படிப்புலையோ கல்வியிலையோ நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்கன்னா. ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா அந்த அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமே கஷ்டங்கள் குறையும், நல்ல இன்பங்கள் தேடி வரும். கட்டிடத்துறை, அடுத்து மெக்கானிக்கல் துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.